ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாத்தீங்கன்னா மும்பையில இருந்து ஜீன்ஸ் வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. இப்போ பார்த்தீங்கன்னா மும்பையிலிருந்து ஜீன்ஸ் வந்திருக்குதுங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா எம்ஆர்பி ரேட்டுங்க. அது வந்து நம்ம இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு தரோம். பாருங்க, ஜீன்ஸ் வந்து பூராமே ஹெவி குவாலிட்டிங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஜீன்ஸ் வந்து இருபத்தி எட்டுலேருந்து நாற்பது வரைக்கும் வந்திருக்குங்க. இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபாங்க. ஏகப்பட்ட ஜீன்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி ஃபேன்சி பிரிண்ட் ஜீன்ஸ் வந்திருக்கு. பேண்ட்டும் நல்லா வெயிட்டாக இருக்கும். நல்லா பிராண்டட் பேண்ட்டுங்க. குவாலிட்டி பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள். வெறும் இரநூத்தி ஐம்பதாயிரம் ரூபா தாங்க. மும்பை ஜீன்ஸு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நாற்பது சைஸ் வரைக்கும் வந்துருக்கு. அருமையான குவாலிட்டி. டெனிமு, லைக்ரா எல்லா ஐட்டமும் ஜீன்ஸில் வந்துருக்கு. ஹெவி குவாலிட்டி பூராமே இது பூரா ஹெவி குவாலிட்டி தான். இது ஜீன்ஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப டிமாண்டில் போயிட்டுருக்கு. நிறைய பேர் சொல்லி வச்சுருக்குறாங்க. அதனால தான் இப்போ இந்த வீடியோ போடுறேன். ஃபஸ்ட் கிளாஸ் பிராண்ட் பேண்ட்டு சொல்லி வச்சுருக்கிறாங்க நிறைய பேர். அதனால தான் வீடியோ போடுறேன். ஜீன்ஸ் வேணுங்கிற கொஞ்சம் சீக்கிரம் முந்திக்கிங்க. ஏன்னா ஜீன்ஸ் வர வர டெய்லி வர வர காலியாயிரும். வீடியோவில் காட்டுறதுக்கும் என்றைக்குமே ஜீன்ஸ் இருக்காது. இன்றைக்கி தான் உங்களுக்கு நான் ஜீன்ஸ் காட்டிகிட்டு இருக்கிறேன். பாருங்கள், எல்லாமே இரநூத்தொம்பது தான். இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா. லைட் கலரு, டார்க் கலர்ஸு, நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லாமே பிராண்டட் தான், எதுவுமே அன்பிராண்டட் கிடையாது. எல்லாமே பிராண்டட் ஜீன்ஸ் தான். பாருங்கள், ஈஸியாக ஐநூறுரூவாய்க்கு விற்கலாங்க. எவ்வளோ கம்மியாக விற்றாலும் ரெண்டு பேண்ட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஆஃபரில் போட்டிங்கன்னா போதும். நம்மள்ட்ட இரநூத்தம்பது ரூபா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி ஐநூறுரூவாய்க்கு விற்கலாம். ஜீன்ஸுக்கு வந்து கொஞ்சம் தயவு செய்து முந்திக்கிங்க. அப்புறம் தீர்ந்துருச்சுன்னா கேட்காதீங்க. ஏன்னா ஜீன்ஸ் வந்து ரொம்ப டிமாண்டில் போயிட்டு இருக்குது. வர வர டெய்லி நாலு பேர் மூணு பேர் வர வர எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இன்றைக்கி தான் இந்த ஜீன்ஸை வீடியோவில் காட்டுறதுக்கு இத்தனை நாளாக படம் போட்டதுக்கு இன்றைக்கி தான் ஜீன்ஸை உங்களுக்கு காட்டுறோம். எல்லா வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஒன்றுமே ஜீன்ஸ் சாம்பிள் காட்டியிருக்க மாட்டோம். அடுத்து வந்து நம்ம இன்றைக்கி மென்ஸ் ஐட்டம் ஃபுல்லாக பார்த்துடலாங்க. சட்டையிலேருந்து ஆரம்பிச்சிருவோம். எண்பது ரூபா ஷர்ட் பாருங்க. காட்டன் இண்டிகோ செக் எண்பது ரூபா. ஃப்ரெஷ் பீஸு. எல்லாருமே வந்து கேட்குறீங்க, ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, கமாண்டில் கேட்குறீங்க, செகண்ட்ஸ் பீஸா லாட்டா அப்படின்னு கேட்குறீங்க. செகண்ட்ஸு லாட்டா இருந்தால் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி செட்டு வராது.
அதாவது நல்ல தெளிவாக இருக்க உங்களுக்கு விளக்கம் சொல்லிடுறேன். முக்கியமான பாயிண்ட் நல்லா கேட்டுக்கோங்க. அதாவது பழைய ஷர்ட்டு செகண்ட்ஸ்னால் எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்களும் நானும் போடுற சட்டை பாத்திரக்காரனுக்கு போடுவாங்க. வீட்டில் பொம்பளைக்கு வந்து பாத்திரக்காரனுக்கு சட்டை சும்மா தான் இருக்குன்னு போடுவாங்க. அதை கொண்டு போய் ஒரு மொத்தமாக ஒரு பக்கம் குடோனுக்கு போய் துவைச்சு வாஷ் பண்ணி வரும். இப்போ நான் ஒரு மஞ்சள் கலர் சட்டை போட்டிருப்பேன், நீங்கள் ஒரு சிகப்பு கலர் சட்டை போட்டிருப்பாங்க, இங்கே பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு ஊதா கலர் சட்டை போட்டிருப்பார். அந்த மாதிரி வரும். அதுதான் பழைய சட்டுங்கிறது. புது சட்டில் வந்து இப்படி வந்து கட்டுக்கட்டா மூணு கலர் வந்து வராது. அது நீங்க கேட்கும் போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பழைய ஷர்ட்டா புது ஷர்ட்டா பழைய ஷர்ட்டா புது ஷர்ட்டான்னு கேட்கறீங்க. விலை கம்மியா கொடுக்கறதுனால பழைய ஷர்ட்னு அர்த்தம் கிடையாது. இது பாருங்க, நல்லா வீடியோ பண்ணுமா, இதை நல்லா கவர் பண்ணுங்க. பழைய ஷர்ட் இப்போ எங்கேயுமே செட்டு செட்டா வராது. நீங்க எந்த கடையில் வேணா பழைய ஷர்ட் எடுத்து பாருங்க, எங்கேயுமே இப்படி செட்டு வராது. ஒவ்வொரு பீஸா தான் வரும். அதனால வீடியோ தயவு செய்து கேட்காதீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குது. பாருங்க, எண்பது ரூபாய் Lycra shirt, full hand Lycra shirt நம்ம வெறும் எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது ஹெவி குவாலிட்டி நூத்தி பத்து ரூபா. ஜீன்ஸ் ஷர்ட்டு நூற்றி இருபது. லைக்ரா பெரிய சைஸ் டபுள் எக்ஸ்எல் நூற்றி இருபது ரூபா. என்னோட பெரிய சைஸுக்குலாம் போடலாம். லைக்ரா ஷர்ட் எவ்வளோ பெரிய உடம்புக்காரங்க வந்தாலும் நம்மள்ட்ட இருக்குது. இது நூற்றி முப்பது ரூபா காட்டன் ஷர்ட்டு டுவில். நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா டுவில் காட்டன் ஷர்ட்டு. நூற்றி நாற்பது ரூபா டுவில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி. நூற்றி எண்பது டபுள் பாக்கெட்டு டுவில் அருமையான கிளாத்து. நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா டுவில்ல அருமையான கிளாத்து, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, துணி சூப்பராக இருக்கும். டபுள் பாக்கெட்டு, தையெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் ஃபினிஷிங். நூற்றி நாற்பது ரூபா ஃபேன்சி செக்குடு டபுள் பாக்கெட்லேயே நூற்றி நாற்பது. இது பார்த்தீங்கன்னா டபுள் பாக்கெட்டில் நூற்றி முப்பது, டபுள் பாக்கெட்டில் நூற்றி இருபத்தஞ்சு, டபுள் பாக்கெட்டில் நூற்றி இருபது. இந்தியாவிலே இந்த ரேட்டில் எங்கேயுமே டபுள் பாக்கெட் கிடைக்காது. பாருங்க, நூறுரூவா சட்டை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த சட்டையும் பாருங்க, வெறும் நூறுரூவா. இந்த காட்டன் இல்லை சாரி லைக்ரா, பங்களாதேஷ் லைக்ரா, இது நூறுரூவா. செக்குடு பேண்ட்டுங்க நூற்றி ஐம்பது ரூபா. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா தான் வருது. இந்த மாதிரி பேண்ட் நிறைய இருக்குது. நூற்றம்பது ரூபா பேண்ட்டு டிஸ்கவுண்ட் போக நூற்றி இருபது ரூபா நிறைய இருக்குது பாருங்க. இது பூரா அதே ஐட்டம் தான். செக்குடு, பிளேனு, மிலிட்ரி அந்த மாதிரி எல்லாமே வந்துடும். நூற்றி இருபது ரூபா தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டுலேருந்து நாற்பது சைஸ் வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி லைக்ரா ஃபோர் வே சட்டை பாருங்க, இந்த குவாலிட்டியில் எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. நூற்றி அறுபது ரூபாய்ங்க, சூப்பரான குவாலிட்டி. இதில் பாருங்க, பிரிண்ட் பாருங்க, நூற்றி இருபது ரூபா பேண்ட்டில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது, பிளேன் இருக்குது, எல்லாமே இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது.
இது ஜீன்ஸ் தான், மும்பை ஜீன்ஸு, நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இது பாருங்கள், டிஜிட்டல் பிரிண்ட், ஃபுல் கையே நூற்றி பத்து ரூபா தான். எங்கேயுமே வாங்க முடியாது. ஆஃப் கை நூற்றி பத்து, ஃபுல் கை நூற்றி பத்து. இது ஃபுல் கை நூற்றி இருபது, பெரிய சைஸ் நூற்றி இருபது. எல்லாமே பெரிய சைஸ் தான். இது எக்ஸ்எல்னா இது டபுள் எக்ஸ்எல் அந்த மாதிரி வரும். இது பாருங்க, இண்டிகோ செக்கரில் வெறும் தொண்ணூற்றி அஞ்சு ரூபா தான். அருமையான கிளாத், தொண்ணூத்தஞ்சு ரூபா. வேறு பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இது பெரிய சைஸ் நூறுரூவா, இண்டிகோ நூறுரூவா. பிரிண்டட் பாருங்க, நூறுரூவாய்க்கு சட்டை பிரிண்ட்ல, காட்டன் பிரிண்ட், பூரா காட்டன் தான். நூற்றி பாஞ்சு ரூபா. என்னோட பெரிய ஆளு எங்கள் அண்ணனே போடலாம். இது பாருங்க, நூற்றி பத்து டிஜிட்டல் செக்குடு. இது நூற்றி இருபது டிஜிட்டல் செக்குடு. இது நூற்றி பாஞ்சு டிஜிட்டல் பிரிண்ட். இது நூற்றி பத்து ரூபா லைக்ரா பெரிய சைஸ், நானே உள்ள போகலாம். நூற்றி இருபத்தஞ்சு ரூபா டிஜிட்டல் பிரிண்ட் பெரிய சைஸ், என் சைஸ். நூற்றி பத்து ரூபா டபுள் பாக்கெட், எங்கேயுமே வாங்க முடியாத ரேட்டு. நூற்றி பாஞ்சு டபுள் பாக்கெட், எங்கேயுமே வாங்க முடியாத ரேட்டு. நூற்றி இருபது டபுள் பாக்கெட் பெரிய சைஸ், டபுள் எக்ஸ்எல், என்னோட பெரிய ஆளுக்கு போடுறது, எங்கள் அண்ணன் போகிற சைஸ் நூற்றி நாற்பது ரூபா. பாருங்க, பிரிண்டட் ஷர்ட்டு நிறைய அடுக்கி வச்சிருக்கிறோம். சீப்பான ரேட்டு தான். லைக்ரா ஷர்ட் இருக்குது, எல்லாம் பாருங்க. பாய் ஷர்ட்டு கூட வந்திருக்கு நிறைய. பாய் ஷர்ட் நம்மளுக்கு நிறைய இருக்குது. எண்பது ரூபா நூறுரூவாயில உங்களுக்கு ஆறு வயசுலேருந்து பாஞ்சு வயசு வரைக்கும் போடுற மாதிரி நிறைய இருக்குது. பர்டிகுலராக பாருங்க, இந்த பிரிண்ட்லாம் பாருங்க, நூறுரூவா தான். எத்தனை வேணால் நீங்கள் அள்ளிட்டு போகலாம். பிரிண்ட் பாருங்க, நூறுரூவா. எவ்வளோ பிரிண்ட் இருக்குது பாருங்க, வெறும் நூறுரூவா தான். எந்த கட்டு வேணால் எடுத்துக்கோங்க, வெறும் நூறுரூவா தான். இது சின்ன பசங்களுக்கு உண்டான ஜீன்ஸ் ஷர்ட்டு, அஞ்சு வயசுலேருந்து பாஞ்சு வயசு வரைக்கும் வந்திருக்கு. வெறும் நூறே ரூபா தான். இரநூத்தம்பது ரூபாய்க்கு கண்ணை மூடிட்டு நீங்கள் விற்கலாம். இரநூறுவாய்க்கு விற்றாலும் பாதிக்கு பாதி லாபம் வச்சுக்கோங்க. பாருங்க, ஏகப்பட்ட ஸ்டாக் இருக்குது, ஏகப்பட்ட மாடல் இருக்குது. சரக்கு வந்துட்டே தான் இருக்கும். ஜீன்ஸுக்கு சீக்கிரம் முந்திக்கிங்க. ஜீன்ஸ்லாம் வந்தால் ஒரே நாளில் காலியாயிரும். இன்னைக்கு தான் வீடியோ போடுறதுக்கே சரக்கு இருக்குது. வீடியோ செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது வரைக்கும் ஜீன்ஸே வீடியோவில் போட்டிருக்க மாட்டோம். பழைய ஜீன்ஸ் லாட் ஒன்று சொல்லியிருப்போம், எண்பது ரூபா ஐட்டம். அது வேணா இருக்கும். இந்த ஃப்ரெஷ் ஐட்டம் இருக்காது, மும்பை ஐட்டம் எப்பவுமே இருக்காது. ஷர்ட்டை பாக்ஸ் பார்த்துடலாங்க. பிராண்டட் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஷர்ட்டு, நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. கலர் பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஐநூறுரூவாய்க்கு ஈஸியாக விற்கலாம். பாருங்க, வெள்ளை சட்டை மும்பை எழுநூற்றி சில்லறை போட்டிருக்கு. நீங்கள் ஐநூறுரூவாய்க்கு விற்றா போதும். பாதிக்கு பாதி ஆச்சு, பாதிக்கு மேலே ஆச்சு. நானூறுரூவாய்க்கு வீங்க, டபுள் மடங்கு லாபமாச்சு. பாருங்கள், ஒயிட் ஷர்ட்டு எல்லாம் அருமையாக இருக்கும். ஒயிட்டு கலரு ரெண்டும் மிக்ஸ் ஆகி தான் வருங்க. அதையும் காட்டிடுறேன், அதனால தான் ஒயிட் காட்டுறேன். இந்த மாதிரி கலர்ஸ் பாருங்கள், நல்லா ஆஃபீஸர் லுக்கில் வரும். டீசெண்டான கலருங்க. யார் வேணால் போடலாம், பசங்களும் போடலாம், பெரியவங்களும் போடலாம், ஆஃபீஸரும் போடலாம், பேங்க் மேனேஜரும் போடலாம், பேங்க் கிளார்க்கும் போடலாம், எல்லாருமே போடலாம். பாருங்க, டார்க்காக போடுறவங்களுக்கு டார்க்கு, லைட்டாக போடுறவங்களுக்கு லைட்டு எல்லாமே இருக்குது. இரநூறுவாய்க்கு வாங்கி நானூறுரூவாய்க்கு விற்கலாம், அசால்ட்டாக விற்கலாம். பாக்ஸில் போட்டிருக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஆஃபர் எட்நூறுலாம். நிறைய சட்டை வந்திருக்கு. கட்டுக்கு ஆறு ஆறு பீஸுக்கு இந்த மாதிரி பாக்ஸில் கட் பண்ணி வச்சுருப்போம். எல்லா சைஸும் வந்துடும். ஆறு பீஸ் வேணால் கூட எடுத்துக்கலாம், அறுபது பீஸ் வேணாலும் கூட எடுத்துக்கலாம். சரக்கு வந்து நம்ம ஹோல்சேலுக்கு இவ்வளோதான் நிர்ணயம் கிடையாதுங்க. திரும்ப திரும்ப அதுதான் பதிவு பண்ணுறேன். ஹோல்சேலுக்கு இவ்வளோதாங்கிற நிர்ண நிர்ணயம் கிடையாது. ரீட்டைல் கஸ்டமர் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறதா இருந்தாலும் ஃபோன் பண்ண வேண்டாம். ஏன்னா என்னால் ஒரு ஒரு பீஸ் கொடுக்க முடியாது. ஒரு கட்டு தான், எதா இருந்தால் ஆறு பீஸு. நீங்கள் வாங்க, ஒரு கட்டு ரெண்டு கட்டு வேணா கூட வாங்க, ஹோல்சேலில் வந்து எடுத்துகிட்டு போங்க. ஆனால் கொரியரில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஐயாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக கொரியரில் நம்ம எப்போவுமே பண்ண முடியாது. ஐயாயிரம் ரூபா கொரியர், சரிங்களா? அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து இதாங்க, சில்லறை பார்ட்டி யாருமே தயவுசெய்து ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணாதீங்க. சீசன் டைமாக இருக்குது. சில்லறை நம்ம விற்பனை செய்யறதில்ல. நம்மள்ட்ட வாங்கிட்டு போகிறவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க, அவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க, கம்மியான ரேட்டு கொடுப்பாங்க. அவங்க வந்து அப்புறம் எங்கிட்ட வியாபாரம் வாங்குவாங்க. எங்கிட்ட வாங்கிட்டு போகிறவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க, எந்த ஊராக இருந்தாலும், சரிங்களா? எல்லா ஊருக்காரர்களுக்கும் நான் வேண்டுகோளாக வைக்கிறேன், சில்லறை வியாபாரம் கிடையாது. மினிமம் பர்ச்சேஸ் ஆன்லைனில் ஐயாயிரம் ரூபாய். நேரில் வந்தால் வியாபாரிகளாக இருந்தால் ஒரு கட்டு ரெண்டு கட்டு கூட எடுத்துக்கொள்ளலாம். எல்லாருமே இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஃபோன் பண்ணாதீங்க. என்ன தகவலாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க, உடனே நான் பதில் சொல்லிடுவேன். ஏன்னா பொங்கல் டைம் இருக்கனால காலையில் ஆறு மணிக்கு நான் கடை திறக்கிறேன், நைட்டு மூணு மணிக்கு கடை சாத்துறேன். என்னங்க அதிகாலை அதுக்கு முன்னாடியே நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. ஃபோன் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு என்ன தகவல் வேணாலும் ஃபஸ்ட்டு நம்ம ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டால் நம்மள்ட்ட இருக்க கேட்லாக் பூராமே வந்துடும். எல்லா கேட்லாக்கையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு மேலே என்ன தகவல் வேணும், நூறு எஸ்எம்எஸ் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணாலும் அதுக்கு நான் பதில் அனுப்புவேன், சரிங்களா? எனக்கு ஃபோன் பேசி அட்டன் பண்ணுறதுக்கு டைமே பத்த மாட்டேங்குது. தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் கால் அட்டன் பண்ணிடுறோம். அப்படி இருந்து ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து கமெண்ட்ல வந்து குறை கூறுறீங்க, எங்களால் முடியல. தயவுசெய்து வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான தகவல் அனைத்துமே கிடைக்கும். நீங்கள் என்னென்ன தகவல் எதிர்பார்க்குறீங்களோ, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுறவங்க வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க, டைப் பண்ணுறவங்க டைப் பண்ணுங்க, எல்லாமே பண்ணி விடுங்க. உங்களுக்கு நம்ம எல்லாமே நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணி கொடுப்பேன். நீங்கள் வந்து உங்களுக்கு கரெக்டாக நடந்துக்குவேன். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து ஆதரவு தாங்க. பொங்கலுக்கு வந்து டைம் ரொம்ப குறைவாக இருக்குது, சீக்கிரம் வாங்க, வாங்கிட்டு போய் வியாபாரம் பண்ணுங்க. இந்த வருஷம் பொங்கல் நல்லா இருக்கும். தீபாவளி கொஞ்சம் சுமாராக இருந்தனால பொங்கல் நல்லா இருக்கும். வியாபாரிகளை நம்பி வந்து வியாபாரம் வாங்குங்க, நல்ல லாபம் அடைங்க, பயனடைங்க. நன்றிங்க.
ஜீன்ஸ் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ ஜீன்ஸ் முடிஞ்சிடும். இப்போ பொங்கல் சீசன் வேற வருது. எல்லாரும் டக்குன்னு வந்து ஜீன்ஸ் நிறையா வாங்கிட்டு போங்க. நன்றி. எல்லாரும் எங்கள் கடைக்கு வந்து பாருங்க.